எபிசோட் 20. பட்டாம்பூச்சி. பட்டாம்பூச்சி தன் அழகிய சிறகுகளை விரிக்க தொடங்கிவிட்டது. வாருங்கள் நண்பர்களே, நாமும் அத்துடன் சேர்ந்து இந்த நீலவண்ண ஆகாசவானில் சிறகடித்தே பறக்கலாம். சொல்லுங்கப்பா என்றாள் குரல் நடுக்கத்தோடே மீனு. மலை ஏறணும், ஏறுவல்ல கண்ணா என்றான் கதிரேசன். நீங்க சொன்னா ஏறுவேன்பா என்றாள். ஒரு நொடி அவன் கண்கள் கலங்கியது பெருமிதத்தோடே. பயமா இருக்கா என்றான் கதிரேசன் மகளை பார்த்து. உள்ளுக்குள் பயம் இருந்தாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாதவளாய், நீங்க இருக்கீங்கல்லப்பா, நான் எதுக்கு பயப்படணும் என்றாள். அதை கேட்ட நொடி அவன் மனம் ஆனந்தத்தில் பிரகாசித்தது. வா, கையை பிடிச்சுக்கோ கெட்டியா, ஏறு என்றான் தன் மகளை பார்த்து. தன்னுடன் அப்பா இத்தனை நம்பிக்கை வைத்திருப்பதை எண்ணி மீனுவுக்கு பெருமையாக இருந்தது. அந்த பெருமையை தன் கிரீடமாய் சுமந்தவளாய் நடக்க ஆரம்பித்தாள். மலை ஏற ஆரம்பித்தாள். இருவரும் மலையின் பாதி தூரத்தை அடைந்தனர். அங்கே ஆங்காங்கே குடிசைகள் தென்பட்டன. இவர்களை விசாரித்தா ஏதாவது தெரியும் என்று எண்ணி அருகே சென்றான் கதிரேசன். அதற்குள் அந்த குடிசையில் இருந்து ஒரு ஆள் வெளியே வந்தான். அவனை பார்த்ததும் கதிரேசன், ஐயா கொஞ்சம் தண்ணி கிடைக்குங்களா என்றான். ம் என்றவன் உள்ளே சென்று ஒரு சொம்பு நிறைய தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தான். அதை வாங்கி குடித்துவிட்டு மீனவுக்கும் கொடுத்தான் கதிரேசன். தண்ணீரை தன் கையில் வாங்கியவள் அப்பா முகத்தை ஒரு நிமிடம் பார்த்தாள். அதை புரிந்து கொண்ட அப்பா, குடிமா என்றான். அவளும் தண்ணீரை குடித்துவிட்டு அப்பாவிடம் கொடுத்தாள். அந்த நொடி பாம்பு ஒன்று சரசரவென்று இலைகளின் சருகுகளுக்குள் புகுந்து ஓடியது. அதை பார்த்த மீனு, அப்பா பாம்புப்பா, பாம்பு பாம்புப்பா என்று வேகமாக அப்பாவின் பின் சென்று அப்பாவின் இடையை கெட்டியாக பிடித்தாள். பயப்படாத மீனு, பயப்படாத என்றும் அவனும் சற்றே பின்னகர்ந்தான். அதை பார்த்த அந்த ஆள் சொம்பை வாங்கியபடியே, எதுக்குங்க இதுக்கெல்லாம் பயப்படுறீங்க, அது ஒண்ணும் பண்ணாதுங்க, இங்க எல்லாம் இதெல்லாம் சகஜம் பார்த்துக்கோங்க, அது தண்ணி பாம்பு தான், அது பாட்டு போயிடுங்க என்றான். பாப்பா அதை பார்த்து பயப்படாத வா என்றான்.
இல்ல அப்பா, இல்ல இல்ல, அவ பயப்படுறா. சரி, நீங்க எதுக்காக இங்க வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா என்றான். இல்லைங்க, இவ என்னோட பொண்ணு மீனு, இவளோட தோழிங்க 2 பேரு காட்டு மலைக்கு வந்திருக்காங்க. அவங்கள காணலைங்க, அதுக்காக தான் அவங்கள தேடி நாங்க 2 பேரும் இங்க வந்தோம். என்ன, இங்க பாருங்க, காட்டு மலைக்கு தான் வந்திருக்காங்கன்னு யாரு சொன்னா? என் பொண்ணுதான் சொன்னா. அவங்க இங்க வர்றதுக்கு முன்னாடி என் பொண்ணுகிட்ட சொல்லியிருக்காங்க காட்டு மலைக்கு போக போறதா. அதை வச்சுதான் நாங்க தேடிக்கிட்டு வந்திருக்கோம். பாருங்க, இந்த மலையில ஏறத்துக்கு 4-5 வழிங்க இருக்கு. அவங்க எந்த பக்கமா வந்திருக்காங்கன்னு யாருக்கு தெரியும் சொல்லுங்க? அது மட்டும் இல்ல, அதோ அங்க தெரியுது பாருங்க மலை. அந்த மலைக்கு அந்த ஆக்குலதான் காட்டுவாசிங்க வாழ்றதா சொல்றாங்க. சிலர் காட்டுவாசிங்க வாழ்றேன்னு சொல்றாங்க, சிலர் பேய் வளர்த்துறதா சொல்றாங்க, சிலர் அந்த பக்கம் போனா சாமியே காவு கொடுத்துடணும் சொல்றாங்க. இப்படி ஏகப்பட்ட வதந்திங்க இருக்குங்க. நாங்க எல்லாம் இங்க வாழ்ந்துட்டு இருக்கோம் பல வருஷமா. ஆனா நாங்களே அந்த ஆக்குல நாங்க போறதும் கிடையாது, இதை தாண்டி கீழே இறங்குறதும் கிடையாது. பாத்துக்கோங்க, அந்த பிள்ளைங்க அந்த பக்கம் போயிருந்தாங்கன்னா கண்டிப்பா உயிர் தப்புறது சாத்தியம் இல்லைங்க. நான் சொல்றதை கேளுங்க. இவ்வளவு தைரியமா உங்க பிள்ளைய வேற கூட்டிட்டு வந்திருக்கீங்க. பத்திரமா ஊரு போய் சேருங்க, அதுதான் உங்களுக்கும் நல்லது என்றான். மளமளமென்று பாப்கானை போல் பொரிந்து தள்ளினான். அதை கேட்ட கதிரேசன் ஒரு நிமிடம் மௌனமானான். ஓ ம் என்றான். மறுபேச்சு எதுவும் பேச முடியாதவனாய். தன் மகளை ஒரு நிமிடம் உற்று பார்த்தான். மீனுவும் அப்பாவையே பார்த்தாள். அவனும் சொம்பை வாங்கி கொண்டு உள்ளே சென்று விட்டான். கதிரேசன் என்ன முடிவு எடுத்திருப்பான்? மீனுவை அழைத்து சென்றிருப்பானா? கத்திஜாவும் சாரும் கிடைப்பார்களா? இல்லை, அந்த ஆள் சொன்னது போல ஏதாவது நேர்ந்திருக்குமா? அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். வரை உங்கள் அன்புக்காக காத்திருக்கும் உங்கள் உதயஸ்ரீ. நன்றி, வணக்கம்.